ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை காலையிலங்க ஆறரை மணிக்கு நம்ம ஊர் சைடெலாம் தண்ணி வந்துருங்க. அப்படியே அண்டாலாம் தண்ணி பிடி விளக்கி கழுவிட்டுங்க தண்ணி குடிக்க பிடிச்சி வச்சுருவோம். ஒரு நாலு குடம் மட்டும் பிடிச்சா போதுங்க. மற்றெல்லாம் அப்படியே டேங்க்குக்கு போய்க்கும். அப்படியே லெமன் சாதத்தை கழுவிட்டுங்க அப்படியே உருளைக்கிழங்கு வறுத்தாச்சுங்க. பாப்பா சின்னப்பா மட்டும் லீவ் போட்டாச்சுங்க. பெரியப்பா ஸ்கூல் போகிறாங்க. சின்னப்பா கொஞ்சம் உடம்புக்கு நல்லா இல்லாதனால லீவ் போட சொல்லியாச்சுங்க. கொஞ்சம் வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கா. ஏற்கனவே ரெண்டு டைம் நாங்கள் ஸ்கேன் போட்டு பார்த்துட்டோம். இருந்தாலுமே கொஞ்சம் ஹீட் உடம்பாட்டுக்குங்க. அப்படியே அடிக்கடி வயிறு வலிக்குதுங்களா. பெரியப்பாவும் ஸ்கூல் போயாச்சுங்க. கொரோனாக்கு அப்புறம் இப்போ தான் நம்ம ஊர் சைடு மினி பஸ் வருதுங்க. அப்படியே பாய் வந்ததுங்க. நாலு பாய் அப்படியே வாங்கியாச்சுங்க. அப்படியே வாங்கி அலசி காய போட்டுக்கலாம். ஏன்னா அப்படியே இந்த மாதிரி கீழே கீழே வைப்பாங்க பார்த்தீங்களா பாயெல்லாம் எடுத்து பார்க்கும்போதுங்க. அதனால் எப்பொழுதுமே நாங்கள் பாய் வாங்கினா அலசி அப்புறம் கா காய வச்சுருவோம். வெளியில் வந்து காய வச்சுருக்கேன். தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமா எடுத்து உள்ளே போட்டுக்கலாங்க. அப்புறம் வெயிலில் வந்து சீக்கிரம் ரொம்ப காஞ்சிட்டே இருந்துச்சுன்னா உடஞ்சி போயிடும் பாய்ங்க. அப்படியே போர்வையுமே அலசி காய போட்டாச்சுங்க. அப்படியே சந்தைக்கும் போயிட்டு வந்தாச்சுங்க. இதெல்லாம் வீட்டெலாம் இன்றைக்கி தொடச்சி விட்டு அதுக்கப்புறம் தான் காயெல்லாம் எடுத்து வைக்கணுங்க. ஃபஸ்ட்டு என்னென்ன காய் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்பேங்க. கீழே வாங்கிட்டு தான் ஃபஸ்ட்டு முன்னாடி எடுத்து வச்சுட்டு காயெல்லாம் அப்புறமா எடுத்து வச்சுருவாங்க. பாயுமே காஞ்சிருச்சுங்க. அப்படியே எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். நிழல்ல போட்டுட்டோம்னா வீட்டெல்லாம் தொடச்சி விட்டுங்க. அப்புறம் எடுத்து மடிச்சு வச்சுக்க வேண்டியதாங்க. விநாயகர் சதுர்த்தினால இன்றைக்கி திங்கக்கிழமை நான் வந்து வீடு க்ளீன் பண்ணிட்டேங்க. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை விளக்கேற்றுவோம். நம்ம ஊர் சைடெல்லாம் இன்றைக்கி ஆரம்பிச்சிருவாங்க. அப்படியே நம்ம சேனலை கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் க்ளீனிங் ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you வாட்சிங்.